வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னர் தன்னோட போர்ப்படை தளபதியை அழைச்சி அவர்கிட்ட நம்ம நாட்டினுடைய நிலவரங்களை பற்றி கலந்து பேசிகிட்டு இருந்தார். அப்போ சொன்னார், நம்ம இது வரைக்கும் எந்த நாட்டோடும் சண்டைக்கு போனதில்லை, எந்த நாடும் நம்மக்கிட்டையும் சண்டைக்கு வந்ததில்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், தற்காப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போர்ப்படை வீரர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து வச்சுருக்கோம். இப்போ முதல் முறையாக ஒரு நாட்டோட போர் தொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்கத்து நாட்டுக்காரன் நம்மளுக்கு ரொம்ப இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அதனால் என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நம்ம நாட்டு வீரர்கள்லாம் போர் வீரர்கள்லாம் கப்பலில் அழைச்சிட்டு போயிட்டு கடல் கடந்து போயிட்டு அவன் நாட்டை ஜெயிச்சுட்டு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு போர்ப்படை தளபதிக்கிட்ட மன்னர் கட்டளை போட்டார், கட்டளையிட்டார். உடனே போர்ப்படை தளபதி, என்னடா இதை எப்படா ஜெயிக்கிறது, முதல் முத முதன்னு போருக்கு போகிறோமே, இது எப்படியாவது ஜெயிச்சாகணுமே, முதல் முதல்ல நம்ம தோற்றுறக்கூடாது, ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணுறாரு. யோசனை பண்ணிக்கிட்டே போர் வீரர்கள்லாம் கப்பலில் ஏற்றிக்கிட்டு கடலில் போயிட்டுருக்காங்க. போயிட்டு கடல் கடந்து அந்த நாட்டுக்கு போயாச்சு. அந்த நாட்டுக்கு போன உடனே முதல் வேலையாக எல்லா வீரர்களும் கரைக்கு வந்த பிறகு அந்த கப்பலை தீ வச்சு கொளுத்திடுறார். அப்படியே நெருப்பு வச்சு எரியுது. எல்லாரும் போர் வீரர்கள்லாம், தளபதி என்ன செய்கிறீங்க என்ன செய்கிறீங்கன்னு அவரை போய் தடுக்கிறாங்க. எல்லாரையும் விளக்கிட்டு அவர் பாட்டுக்கு எரிய எரிக்க எரிய விடுறார். எரிய விட்டோன்னு இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை, என்னடாச்சு தளபதிக்கு, நம்ம நாட்டிலேருந்து இங்கே வந்தோடனே அவருக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா அப்படி இப்படின்னு ரொம்ப பயந்துட்டாங்க. அப்போது அவர் எல்லாம் எரித்து சாம்பலானதுக்கு பிறகு போர் வீரர்கள்லாம் கூப்பிட்டு, ஒன்றும் இல்லை, நான் அந்த கப்பலை ஏன் எரிச்சேன்னு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் நம்ம நாட்டுக்கு போகணும்னு ஆசை இருந்தால், நம்ம உயிரோட அந்த நம்ம நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இந்த நாட்டு வீரர்களை நம்ம ஜெயிச்சு இவங்க கப்பலை எடுத்துக்கிட்டு நம்ம ஊருக்கு போகணும். அப்போத்தான் நம்ம நாட்டுக்கு நம்ம எல்லோரும் உயிரோடு திரும்ப முடியும். அப்படின்னா நீங்கள் இவங்களை ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற விஷயத்தை புரிய வச்சார். உடனே வீரர்களுக்கெல்லாம், ஆமாம் நம்ம ஊருக்கு போகணும்னா இங்கே ஜெயிச்சாகணும் ஜெயிச்சாகணும் ஜெயிச்சாகணும்னு அப்படியே ஒரு வெறி பல மடங்கு அவங்களுக்கு உருவாச்சு. அப்படியே வெறி வர வர போரில் போய் எல்லா அந்த போர் வீரர்களை பூரா அழித்து அந்த நாட்டோட கப்பலில் ஏறி இவங்களும் அவங்க நினச்ச மாதிரியே நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில் எனக்குன்னா சந்தர்ப்பம் அமையலை அப்படிங்கிறோம், என் சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறோம். இப்படி சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையலை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நம்மளே உருவாக்கிக்கணுங்க. அப்போத்தாங்க நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.